Purananuru padal. துரும்புபடு சிதா அர். பாடியவர் திருத்தாமனார். பாடப்பட்டோன் சேரமான் வஞ்சன். திணை பாடாண். துறை கடைநிலை. துன்னல் போகிய பெரும் பெயர் மூதூர். மதியத்து அன்னின் அரிக்குரல் தடாரி. இரவுறை நெடுவார் அரிப்ப வட்டிது. உள்ளி வருநர் கொள்கலம் நிறைப்பொய். தள்ளா நிலையை யாகியர் எமக்கு என. என்வரவு அரீ. சிரித்திற்குப் பெரிது உவந்து. விரும்பிய முகத்தனாகி என் அரைத். துரும்புபடு சிதா அர் நீக்கித் தன் அரைப். புகைவிரிந் தன்ன பொங்குகில் உடீ. அழல்காண் தன்ன அரும் பெறல் மண்டை. நிழல்காண் தேறல் நிறைய வாக்கி. யான்குண அருளல் அன்றியும் தான்உண். மண்டைய கண்ட மான்வரை கருணை. கொக்குகிர் நிமிரல் ஒக்கல் ஆர். வரையுறழ் மார்பின் வையகம் விளக்கும். விரவுமணி ஒளிர்வரும் அரவுறழ் ஆரமொடு. புரையோன் மேனி பூந்துகில் கலிங்கம். உரைசெல அருளி யோனே. பறைஇசை அருவிப் பாயல் கோவே. பாணர் விடியற்கால வேளையில் யாழில் பண் கூட்டிப் பாடுவர் என்று இப்பாடலில் கூறப்படும் செய்தி தமிழரின் பண்பாட்டை விளக்கும் ஒரு புதுமையான செய்தி. நிலா மறைய வெள்ளி முளைத்து வளரும் காலம். புள்ளியிட்ட மயிர்ப்பள்ளி கொண்ட சேவல் கூவி விடியற்காலம் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. குளத்துப் பூக்களின் மொட்டு விரிந்து கொண்டிருந்தது. பாணர் தம் கைத்திறத்தால் யாழிசை எழுப்பிக் கடமையை செய்து கொண்டிருந்தனர். வைகறைப் பொழுது யாமப் பொழுதைப் பின்னுக்குத் தள்ளி முன்னேறிக் கொண்டிருந்தது. சேர அரசன் வஞ்சன் பரிசில் நாடி வந்தவர்களுக்கு வரிசை சிறப்பு செய்து கொண்டிருந்தான். அவன் சொன்ன சொல் வாய்மொழி தவறாதவன். நண்பர்கள் நகைவர் நுழைவதைத் தவிர பகைவர் யாரும் பெயர் பெற்ற அவன் பழமையான ஊரை புலி இரை தேடச் சென்றுவிட்ட குகை போல எண்ணிக்கொண்டு நுழையமாட்டார்கள். நிலா போலத் தோற்றம் கொண்ட தடாரிப்பறையை முழக்கிக் கொண்டு பரிசில் வேண்டுவோர் ஏந்திக் கொண்டிருக்கும் சாக்கு போன்ற கொள்கலன்களை வஞ்சன் தன் கொடைப் பொருள்களால் நிறைத்துக் கொண்டிருந்தான். என்னிடம் வராமல் இருந்து விடாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டே அவன் வரவேற்றான். புலவரின் சிறுமையைப் போக்க வாய்ப்பு கிடைத்தமைக்காக பெரிதும் மகிழ்ந்தான். அவனது மகிழ்ச்சி முகத்தில் வெளிப்பட்டது. மாசு படிந்து என் இடையில் இருந்த ஆடையை நீக்கிவிட்டு புகையை முகந்து வைத்தது போல் காணப்பட்ட ஆடையை உடுத்தச் செய்தான். என் உண்கலம் நெருப்பைப் போல் காய்ந்து கிடந்தது.
அதில் நிழல் விழுவது போல தேறல்கள்ளை ஊற்றினான். எனக்காக எடுத்துவர செய்து ஊற்றினான். அவன் உண்ணுவதற்காகச் சுட்டு வைத்திருந்த மான்கறி, கருணைப்பறவை கறி, கொக்கு நகம் போல் தோன்றும் நெல்லஞ்சோறு ஆகியவற்றைத் தந்தான். என் சுற்றத்தாரெல்லாம் உண்ணும்படி தந்தான். அவனுக்கு மலை போல் அகன்ற மார்பு. அதில் உலகையே விளங்கச் செய்யும் மணியாரம். அது நாகமணியால் ஆனது. அவன் பண்பால் மிகவும் உயர்ந்தவன். பலரும் பாராட்டும்படி அருள்புரிபவன். அருவி பாயும் பாயல்மலை அரசன். பாணர் விடியற்காலையில் யாழில் பண் இசைத்து சேர அரசன் வஞ்சனின் கொடைத்திறனைப் பாடினர். நிலவு மறைய, சேவல் கூவ, குளத்து மொட்டுக்கள் விரிய பாணர் யாழ் இசைத்தனர். வஞ்சன் பரிசில் நாடி வந்தோர்க்கு வரிசை தந்து நண்பர்களை வரவேற்று பகைவரை விலக்கினான். நிலா போன்ற தட்டாரியை முழக்கி பரிசில் வேண்டுவோரின் கொள்கலன்களைக் கொடையால் நிறைத்தான். புலவரின் வறுமை போக்கி நல்லாடைகள் தந்து தேறல்கள், மான் கறி, கருணைப்பறவை கறி, நெல்லஞ்சோறு அளித்து உபசரித்தான். நாகமணி அணிந்த அகன்ற மார்பும் உயர்ந்த பண்பும் அருளும் கொண்ட அருவி பாயும் பாயல்மலை அரசன் வஞ்சன் கொடைத்திறன் போற்றத்தக்கது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.